பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறு நாம் அனைவரும் கர்ம யோகிகளாக இருக்க அழைப்பு விடுக்கின்றது. பேதுரு தன்னுடைய சகோதரர்களோடு மீன் பிடித்துக் கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் இயேசு அவர்களை அழைத்தார். உங்களை நான் மனிதர்களை பிடிப்பவர்களாக்குவேன் என்றார். தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக கொடுப்பேன் என்று சொன்ன பொழுது பல சீடர்கள் அவரை விட்டு பிரிந்தாலும் இயேசு இவர்களை பார்த்து கேட்கின்றார், நீங்களும் என்னை விட்டு பிரிந்து செல்ல விரும்புகின்றீர்களா என்ற பொழுது பேதுரு, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் எல்லாம் உம்மிடம் தானே உள்ளன என்று சொன்னார். அப்பொழுதே பேதுருவிடம் இயேசு சொன்னார், உனது பெயர் பாறை, இந்த பாறையின் மீது என் திருச்சபையை நான் கட்டுவேன் என்றார். அப்படி ஒரு சான்று பகருகின்ற அழைப்பு வாழ்விற்கு அழைக்கப்பட்டவர்கள் தங்களுடைய தலைவருக்கு நேர்ந்த துர்மரணத்தினால் பயந்து போய் தங்களுடைய பழைய வாழ்விற்கு திரும்புகின்றார்கள். நான் மீன் பிடிக்க செல்லுகின்றேன் என்று பேதுரு சொல்ல, மற்ற சீடர்களும் நாங்களும் வருகின்றோம் என்று அவரோடு செல்கின்றார்கள். இரவு முழுவதும் உழைத்தும் அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. பழைய வாழ்வானது அவர்களுக்கு பலன் தரவில்லை. மீண்டும் ஆண்டவரால் மூன்றாவது முறையாக காட்சி கொடுக்கப்பட்டு தேற்றப்பட்டு அவர்கள் அழைப்பு வாழ்விலே நிலைநிறுத்தப்படுகின்றார்கள். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசுவை அறிவித்ததனால் அவர்கள் அவமானத்திற்கு உள்ளாக்கப்பட்டும் கண்டிக்கப்பட்டும் அனுப்பப்பட்டாலும் கூட அவர்கள் மகிழ்ச்சி மிக்கவர்களாக திரும்பி வருகின்றார்கள். தங்களை விட தங்களுடைய செயல்கள் மேன்மையானது என்பதனை உணர்ந்தார்கள். தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த அழைப்பு வாழ்வு, சான்று பகருகின்ற வாழ்வு தங்களை விட மேன்மையானது என்பதனை உணர்ந்ததனால் அவர்கள் மகிழ்ச்சியோடு வருகின்றார்கள். கர்மயோகம் என்பது நம்மை விட நம் செயல்கள் மேன்மையானது என்பதை உணர்ந்து கொள்வதுதான். ஒரு முறை கல்கத்தாவிலே அன்றைய காலகட்டத்திலே மனித மலத்தை மனிதர் அள்ளும் அவலமானது இருந்தது. பெண்ணொருவர் மனித மலத்தை கூடையிலே சுமந்து வீதியிலே வருகின்ற பொழுது அந்த மலமானது அவர் மீது ஒழுகி வடிகின்றது. 7 வாலிபர்கள் கல்லூரி படிக்கின்றவர்கள் அங்கு நின்று பேசிக் கொண்டிருந்தவர்களில் ஒருவர் அந்த பெண்ணினுடைய காலடியை தொட்டு வணங்கிவிட்டு வருகின்றார். மற்றவர்கள், நீ என்ன பைத்தியமா இவ்வாறு செய்கின்றாய் என்று சொல்லுகின்ற பொழுது, நாம் சிறு பிள்ளைகளாக இருந்த பொழுது நம்மளுடைய தாய் நமது மலத்தை அள்ளி நம்மை தூய்மைப்படுத்தினார். அவ்வாறாக இன்று இந்த தாய் இந்த கல்கத்தா நகரத்தை தூய்மைப்படுத்துகின்றார். இவர் கல்கத்தாவின் பவதாரணி காளித்தாய் என்று சொல்லுகின்றார். சொன்னவர் வேற யாரும் அல்ல, கர்மயோகி சுவாமி விவேகானந்தா. அன்பிற்குரியவர்களே, மேலும் நாம் பார்க்கின்ற பொழுது இன்றைய நாளிலே உழைக்காமல் உண்ண வேண்டும் என்கின்ற ஒரு புதிய உத்தியானது இருக்கின்றது. உழைப்பவர்களெல்லாம் தாழ்ந்தவர்கள், உழைக்காமல் உண்பவரே மேன்மையானவர்கள் என்பதனை ஆரியர்களினுடைய வருகையிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். RK Majumdar என்கின்றவர்களுடைய புத்தகத்திலே நாம் படித்தோம் என்றால் நமக்கு தெரியும். உழைத்தவர்களெல்லாம் கூனி குறுகி அடிமைகளாகி போனார்கள். உழைக்காமல் உண்பவர்கள் மேன்மை மிக்கவர்களாகி போனார்கள். இதனை வரலாற்றிலே நாம் அறிகின்றோம். அந்த உத்தி இந்த காலகட்டத்திலே தலை தூக்கி நிற்கின்றது. நம்மளிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த வாழ்வை வாழாமல், சான்று பகருகின்ற வாழ்வை வாழாமல், பிறருடைய உழைப்பில் வாழுகின்ற ஒரு உத்தியானது இந்த காலகட்டத்திலே தலை தூக்கி நிற்கின்றது. ஒரு முறை அமெரிக்காவிலே இராணுவத்திலே ஒரு பெரிய பாரத்தை தூக்குகின்ற ஒரு பணியில் இராணுவ வீரர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். அங்கு மேற்பார்வையாளராக இருந்த ஒரு இராணுவ வீரர் அவர்களை இந்த பக்கம் தூக்கு, அந்த பக்கம் தூக்கு என்று சொல்லிக் கொண்டிருந்தாரே தவிர தான் சென்று தூக்கவில்லை. அதன் வழியாக குதிரையிலே வந்த ஒருவர் இவரை பார்த்து கேட்கின்றார், இங்கிட்டு தூக்கு அங்கிட்டு தூக்குன்னு சொல்றதுக்கு போல நீனும் ஒரு கை கொடுத்து தூக்கியிருந்தா நேரா அந்த பாரத்தை தூக்கியிருக்கலாமே என்று சொன்னப்போ, நான் மேற்பார்வையாளர், இந்த பணியை எல்லாம் நான் செய்யக்கூடாது என்று சொன்னாராம். உடனடியாக அந்த குதிரையில் வந்தவர் இறங்கி தானும் மற்ற இராணுவ வீரர்களும் சேர்ந்து அந்த பாரத்தை உயர்த்தினார்களாம்.
மீண்டுமாக அவர் குதிரையில் ஏறிய பிற்பாடு, இனிமேல் இப்படி ஏதேனும் ஒரு உதவி வேண்டுமென்றால் நீ என்னை அழைத்துக்கொள் என்று சொன்னதற்கு அந்த மேற்பார்வையாளர் சொல்லியிருக்கின்றார், உனது பெயர் என்ன என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு அவர், நான் தான் ஜார்ஜ் வாஷிங்டன், உனக்கும் சேர்த்து மேற்பார்வையாளர் நான் தான் என்று சொன்னாராம். அன்பிற்குரியவர்களே, நம் செயலின் வழியாக நாம் இன்பத்தை காண வேண்டும். நம்மிடம் ஒரு பொறுப்பானது ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது, ஒரு பணியானது ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அதனை வெறும் ஊதியத்திற்காகவும் கடமைக்காகவும் செய்வதல்ல, மாறாக அந்த பணியை உணர்ந்து பொறுப்புடனும் ஆர்வத்துடனும் செய்து முடித்து அதிலே சிறப்புற விளங்குவது, அதன் மூலியம் பெறுகின்ற இன்பம்தான் கர்ம சித்தி. அன்பிற்குரியவர்களே, செய்யும் தொழிலே தெய்வம் என்று நாம் பார்க்கின்றோம். இது ஒரு முறை ராஜாஜியினுடைய வாழ்விலே நிகழ்ந்தது. பெண்ணொருத்தி அவரிடம் வந்து தன்னுடைய கணவர் குடித்துவிட்டு தன்னை அடிப்பதாக அங்கே சொல்லுகின்ற பொழுது வழக்கு பதிவிடப்படுகின்றது. நீதிமன்றத்திலே கணவரானவர் வந்து நிற்கின்றார். நீதிபதி கேட்கின்றார், நீ குடித்துவிட்டு அடித்தியா என்று கேட்கின்ற பொழுது, நான் குடிக்கவும் இல்லை அடிக்கவும் இல்லை அப்படின்னாராம். உனக்கு தெய்வ நம்பிக்கை உண்டா என்று கேட்டிருக்கின்றார். ஒரு 7-8 தெய்வத்தினுடைய பெயரை சொல்லி, சத்தியமாக சொல்கின்றேன், நான் குடிக்கவும் இல்லை அடிக்கவும் இல்லை என்றாராம். ராஜாஜி அவர் கொத்தனார் வேலை செய்கின்றவர், கட்டுமான பணி செய்கின்றவர் என்பதனை அறிந்து அவர் பயன்படுத்துகின்ற அந்த கரண்டியை எடுத்து கொடுத்து, இதன் மீது சத்தியம் செய் என்று சொல்லியிருக்கின்றார். சாமி, என் குடியே கெட்டு போகும், நான் சத்தியம் பண்ண மாட்டேன், இது மேல நான் குடித்தேன் நான் அடித்தேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாராம். அன்பிற்குரியவர்களே, நம் செயல்கள் நம்மை விட மேன்மை மிக்கதுதான் என்பதை உணர்த்துவதுதான் கர்மயோகம். நம் செயல்கள் நம்மை விட மேன்மையானது என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் தன்னுடைய சீடர்களுக்கு எப்படிப்பட்ட பணியை ஆண்டவர் கொடுத்தார் என்பதனை நாம் அறிகின்றோம். 3 முறை பேதுரு ஆண்டவரை மறுதலித்திருந்தாலும் கூட, அதிலும் குறிப்பாக 3வது முறை என்று பார்க்கின்ற பொழுது சபிக்கவும் தொடங்கினார் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட பேதுருவிடம் 3வது முறையாக ஒரே கேள்வியை கேட்டார், நீ என்னை அன்பு செய்கின்றாயா என்கின்ற பொழுது, ஆண்டவரே உமக்கு எல்லாம் தெரியும், நான் உன்னை அன்பு செய்கின்றேன் என்பதும் உனக்கு தெரியுமே என்கின்ற பொழுது ஒரு மேலான பொறுப்பு, என் ஆடுகளை பேணி வளர் என்று அங்கே சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, அவருடைய சாட்சிய வாழ்வு என்பது எப்படிப்பட்ட ஒரு மரணமானது அவருக்கு ஏற்படும் என்பதனையும் இயேசு அங்கே அவருக்கு எடுத்துரைக்கின்றார்.
இறுதியில் நாம் பார்க்கின்றோம், பேதுருவினுடைய வாழ்விலே அவர் எப்படிப்பட்ட மரணம் என்று பார்க்கின்ற பொழுது சிலுவை மரணம். அப்பொழுது சொல்கின்றார், என்னுடைய தலைவரை போல என்னை நேராக சிலுவையில் அறைந்து விடாதீர்கள், மாறாக என்னை தலைகீழாக வைத்து சிலுவையில் அறையுங்கள். நான் ஒரு நாளும் என்னுடைய தலைவருக்கு இணையானவன் அல்ல என்பதனை அவர் அங்கே சொல்லுகின்றார். அன்பிற்குரியவர்களே, தன்னை விட தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியும் பொறுப்பும் மேன்மையானது. அதை நாம் செய்கின்ற அந்த செயல் நம்மை விட மேன்மையானது என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலே நாம் பார்க்கின்றோம், பழைய வாழ்வு தவக்காலத்திலே நாம் எடுத்த முடிவுகள் சில தீய பழக்கங்களை விட்டுவிடுவதாகவும் புதிய நல்ல செயல்களை செய்வதாகவும் நாம் உறுதி எடுத்திருந்திருப்போம். பாஸ்கா காலத்திலே 2 வாரங்கள் ஆகிவிட்டன. நாம் எடுத்துக்கொண்ட மன உறுதியில் தேர்ந்து கொண்ட புதிய நல்ல காரியங்களை நாம் செய்கின்றோமா, அல்லது பழகிவிட்டது என்பதற்காக நம்மளுடைய பழைய வாழ்விற்கு நாம் திரும்புகின்றோமா? எந்த செயல்களை எல்லாம் செய்யக்கூடாது என்று நினைத்திருந்தோமோ அந்த செயல்களை நாம் செய்கின்றோமா என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பழைய வாழ்விற்கு நாம் திரும்பினோம் என்றால் அந்த வாழ்வு நமக்கு பயனற்ற பலனற்ற வாழ்வாகத்தான் இருக்கும். எவ்வாறு இரவு முழுவதும் அவர்கள் மீன் பிடித்து மீன் ஒன்றும் படவில்லையோ அதுபோலதான் நம்மளுடைய பழைய வாழ்விற்கு நாம் திரும்பினோம் என்றால் நம் வாழ்வு நமக்கு இருக்கும் பலனற்ற வாழ்வாக இருக்கும். புதிய வாழ்வு, உயிர்ப்பின் வாழ்வு என்று பார்க்கின்ற பொழுது நாம் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் சாட்சிய வாழ்வுக்கு நாம் அழைக்கப்பட்டவர்கள் என்று உணர்ந்தோம் என்றால் நம்மளிடம் ஒப்படைக்கப்பட்ட கடமைகளை சரியாக நாம் செய்ய வேண்டும். கடமைகள் சாட்சிய வாழ்வு என்று பார்க்கின்ற பொழுது குடும்பத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமையை விட்டுவிட்டு ஊழியம் செய்கின்றேன், நான் சான்று பகர்கின்றேன் என்று விவிலியத்தை தூக்கிக் கொண்டு தெருவில் நின்று பேசுவதல்ல. மாறாக கொடுக்கப்பட்ட சூழ்நிலையில் எந்த சமுதாயத்தில் நாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றோமோ, எந்த குடும்பத்தில் என்ன பொறுப்பில் நாம் இருக்கின்றோமோ, பெற்றோராக, கணவன் மனைவியாக, குழந்தையாக எவ்வாறு இருக்கின்றோமோ அந்த சூழலில் நாம் எப்படி நம்மளுடைய கடமையை செய்து முடிக்கின்றோம், நம்மளிடம் எதிர்பார்க்கப்பட்ட இந்த சமுதாய கடனை நாம் சரிவர செய்தோம் என்றால் நாம் உண்மையில் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்கின்றோம், உயிர்ப்பின் வாழ்வு வாழ்கின்றோம். அதே போல பணியிடங்களில் ஊதியத்திற்காக நாம் உழைக்கின்றோம் அல்லது கடமைக்காக என்னுடைய வேலையை நான் செய்கின்றேன் என்றால் அது சாட்சிய வாழ்வல்ல. மாறாக என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த பணியை நான் பொறுப்புடனும் ஆர்வத்துடனும் ஏற்று அதனுடைய முடிவை சிறப்புற செய்து நான் கொடுக்கின்ற பொழுதுதான் நாம் சாட்சிய வாழ்வு வாழ்கின்றோம். அவ்வாறு வாழுகின்ற பொழுதுதான் உண்மையில் உயிர்ப்பின் மக்களாக, உயிர்த்த இயேசுவுக்கு சான்று பகர்கின்றவர்களாக நாம் இருக்கின்றோம் என்பதனை அறிந்து கொள்ள முடியும். அன்பிற்குரியவர்களே, எனவே நம்மளுடைய செயல்கள் நம்மை விட மேன்மை மிக்கது என்பதனை நாம் உணர்ந்தோம் என்றால் அந்த செயல்களே நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுதான் கர்ம யோகம். அந்த யோகத்தின் வழியாகத்தான் நாம் கர்ம சித்தியை அடைகின்றோம். அந்த மகிழ்ச்சியை நம் செயலின் வழியாக பெறுகின்றோம் என்பதனை இன்றைய வழிபாடானது எடுத்துரைக்கின்றது. எனவே இந்த நாளிலே நம் செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றன? நாம் மேன்மை மிக்கவர்கள் என்று நாம் நினைக்கின்றோமா, அல்லது நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியானது மேன்மை மிக்கது என்பதனை நாம் அறிந்திருக்கின்றோமா? உண்மையில் அவ்வாறு நாம் அறிந்திருந்தால் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட கடமைகளை சரிவர நாம் செய்து அதன் வழியாக நாம் இன்பத்தை தூய்க்கின்றோமா என்று சற்று சிந்திப்போமா? பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.